ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கார்டன் வீடியோ பார்க்க வந்த நண்பர்களுக்கு வணக்கம். டிசம்பர் மாதம் மூன்றாவது வாரத்தில் எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த சீசனில் ரோஜா பூக்களும் சாமந்தி பூக்களும் நிறைய பூத்து கொடுக்கக்கூடிய அருமையான கிளைமேட் சென்னையில் நடந்துகிட்ருக்கு. இந்த பூச்செடிகளோட காய்கறி செடிகள்லையும் அதிகமான காய்கள் இந்த சீசனில் நிறைய காய்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மழைக்கு பிறகு காய்கறி செடிகளில் நிறைய பூச்சி தொல்லை இருக்குது. இந்த பூச்சி தொல்லைகளை விரட்டுறதுக்கு இன்றைக்கி ஒரு இயற்கையான முறையில் கார்டனில் உள்ள பொருட்களை வச்சு பூச்சி விரட்டி தயாரித்து இந்த காய்கறி செடிகளில் வரக்கூடிய மாவு பூச்சி தொல்லையை விரட்ட போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய கார்டனில் எல்லா செடிகள்லையுமே காய்கள் வந்து அதிகமாக காய்ச்சி கொடுக்கறதுக்கு காரணம் அடிக்கடி நான் பூச்சி விரட்டி தெளிக்கிறது தான். இது இயற்கையான முறையில் நம்ம பூச்சிகளை விரட்டும் பொழுது செடிகளுக்கு எந்த சேதம் இல்லாமல் பூக்கள் உதிராமல் பூக்களெல்லாம் காய்கள் ஆகுது. என்னுடைய கார்டனில் பொதுவாக நான் பூச்சி விரட்டி தெளிக்கிறதுக்கு மீன் அமிலம், வேப்ப எண்ணெய் இது ரெண்டு தான் பயன்படுத்துவேன். அடுத்து மூன்றாவதாக என்னுடைய கார்டனில் இருக்கக்கூடிய கற்றாழை மடல்களை பூச்சி வெரைட்டியாக பயன்படுத்துவேன். என்னுடைய கார்டனில் ஒரு நாலு தொட்டியில் வரி கத்திரிக்காய், உஜாலா ப்ளூ, பிளாக் குட்டின்னு மூணு வகையான க கத்திரிக்காய் செடி வளர்த்து வர்றேன். நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அருமையாக வளர்ந்து நிறைய காய்கள் கொடுக்கக்கூடியது கத்திரிக்காய் செடி. எல்லா கார்டனர்ஸுமே கத்திரிக்காய் செடியை ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இதில் வரக்கூடிய ஒரே ஒரு பூச்சி தொல்லைன்னு பார்த்திங்கன்னா மாவு பூச்சி தொல்லை தான். இலைகளுக்கு அடியில் இந்த பூச்சிகளெல்லாம் அப்படியே கூடு கட்டி வெள்ளையாக படர்ந்து இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செடிகளை முழுவதுமே சேதமாக்கிடும். அடிக்கடி நம்ம காய்கள் பறிக்க வரும்பொழுது இலைகளுக்கு அடியில் பூச்சி தாக்குதல் இருக்குதா அப்படின்னு கவனிக்கணும். ஆரம்பத்திலே நம்ம அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து அறுவடைக்கு செடிகள் வந்து தயாராகிடும். இப்போ நம்ம பூச்சி விரட்டி தெளிக்க போகிறோம் அப்படின்னா இந்த செடியில் இருக்கக்கூடிய காய்கள் எல்லாம் பறித்து எடுத்துடணும். இப்போ பார்த்துட்டு இருக்குது இலைக்கு அடியில் வந்திருக்கக்கூடிய மாவு பூச்சி தொல்லை இப்போ தான் ஆரம்பமாகிருக்கு. நம்ம இப்போவே நம்ம இதை கட்டுப்படுத்திட்டோம்னா இந்த செடிகளை காப்பாற்றலாம். பொதுவாக கத்திரிக்காய் செடியை நம்ம ரெண்டு வருடம் வரைக்கும் பராமரித்தோன்னா தொடர்ந்து நமக்கு காய்கள் கொடுக்கும். அதில் வரக்கூடிய பூச்சி தொல்லைகளையும் நோய் தாக்குதலையும் அடிக்கடி நம்ம உரங்கள் கொடுத்து பராமரிச்சுக்கிட்டே வந்தோம்னா தொடர்ந்து நமக்கு அறுவடை கொடுக்கக்கூடியது இந்த கத்திரிக்காய் செடி. மண்கலவையில் நம்ம வேப்பம் புண்ணாக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கலந்துருப்போம். அப்படி இருந்தும் நமக்கு செடிகளில் பூச்சிகள் வருதுன்னா கிளைமேட்டு தான் இதற்கு காரணம். கவனிக்காமல் விட்டுட்டோம், அதிகமான அளவு இலைகள் முழுக்க வந்துருச்சுன்னா இலைகளை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூச்சி விரட்டிகளை இந்த ஸ்டெம்மு மேலே தெளித்தா போதும். புதிய தளிர்கள் வந்து அடுத்து நமக்கு பூக்கள் எடுத்து காய்கள் கொடுக்கும். இப்போது இந்த செடியில் இருக்கக்கூடிய காய்கள் எல்லாம் பறித்து எடுத்துக்கலாம்.
பூச்சி தாக்குதல் ஓரளவுக்கு தான் இப்போ தாக்கி இருக்குது அப்படின்னா இலைகளுக்கு மேலேயும் இலைகளுக்கு அடியிலையும் இந்த பூச்சி விரட்டி நல்லா நனையிற மாதிரி தெளித்து விட்டுடலாம். இப்போ என்னுடைய செடியில் ஓரளவுக்கு தான் தாக்குதல் இருக்குது. இப்போ காய்களை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இலைகள் மேலே இப்போ இந்த பூச்சி விரட்டி நான் ஸ்ப்ரே பண்ண போகிறேன். பிளாக் பியூட்டி கத்திரிக்காய் செடியில் ஒரு ரெண்டு காய்கள் இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ப்ளூ கலர் கத்திரிக்காய் செடியில் ரெண்டு காய்கள் இருக்குது, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காய்கள்லேயும் பாருங்கள் பூச்சி எப்படி உட்காந்துருக்குன்னு. இன்றைக்கான சின்ன கத்திரிக்காய் அறுவடை பாருங்கள். யாருக்கெல்லாம் இந்த கத்திரிக்காய் பிடிக்குமோ அவங்கெல்லாம் ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய கற்றாழை மடல்களை ஒரு பத்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா முத்தி இருக்கக்கூடிய மடல்களை அப்படியே கையாலே உடைச்சாலே போதும், அழகாக உடஞ்சி வந்துடும். சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி தண்ணியில் ஒரு மூன்று நாள் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை நம்ம ஃபில்டர் பண்ணி இலைகள் மேலேயும் ஸ்டெம்மு மேலேயும் நல்லா நனையிற மாதிரி தெளித்தா போதும். இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லுக்கு எந்த பூச்சியும் ஓட ஓட விரட்டிடலாம். இன்ஆர்கானிக்கான பூச்சி விரட்டி நம்ம வாங்கி தெளித்தோம் அப்படின்னா நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை நம்ம கார்டனில் வரவே செய்யாது. இது போல் இயற்கையான முறையில் பூச்சி விரட்டிகளை நாமளே ரெடி பண்ணி தெளித்தோம்னா நம்ம கார்டனில் நன்மை செய்யக்கூடிய பூச்சிகளை விரட்டாமல் அடுத்தடுத்து ஈல்டு எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த மடல்களை பொடியை கட் பண்ணி தண்ணியில் போட்டாச்சு. அதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சளும் கலந்து ஒரு மூன்று நாள் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடவிட்டு அதுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி செடிகள் மேலே அடிச்சிடலாம். இந்த மஞ்சள் எதனால் சீக்கிரம்னா நோய் எதிர்ப்பு சக்தியை செடிகளுக்கு கொடுக்கும். இதை க்ளோஸ் பண்ணி சன்லைட் படாத ஒரு இடங்களில் ஒரு மூன்றுலேருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் நம்ம வைக்க போகிறோம். மூன்று நாட்களுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா மேலே பாருங்கள் எப்படி நுரைச்சிருக்குன்னு. இப்போ இந்த மடல்களை கையாலே நம்ம மிக்ஸ் பண்ணலாம். நான் ஒரு குச்சி வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கான்சன்ட்ரேட்டோடு இருக்கக்கூடிய இந்த பூச்சி விரட்டியை தண்ணியில் கொஞ்சம் டைலூட் பண்ணி இலைகள் மேலே முழுக்க நனையிற மாதிரி தெளித்தா போதும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க friends. Happy gardening. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.